Hi all, praise God. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, தேவன் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. இந்த கால வேளையில நிச்சயமாகவே என்னுடைய முழு மன மகிழ்ச்சியா மகிழ்ச்சியோடு நான் இந்த கால வேளையில உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிக்கிறேன். ஏன்னா வேதாகமம் சொல்லுது, நீ யாரை ஆசீர்வதித்தாலும் நான் ஆசீர்வதிப்பேன்னு சொல்லி என் அன்பு பிள்ளைகளை நான் அளவில்லாமல் ஆசீர்வதிக்கிறேன். இந்த கால வேளையில தேவனுடைய வார்த்தைக்கு நேராக நம்ம கடந்து போகலாம். என் அன்பு பிள்ளைகளே, சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டு எட்டாவது வசனம் சொல்லுது, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று சொல்லி. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று சொல்லி. என் அன்பு பிள்ளைகளே, இந்த கால வேளையில கர்த்தர் உங்களுக்காக எதை வேணாலும் செய்ய அவர் விரும்புகிறார். எதை வேணாலும் செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். இந்த வானத்துக்கும் பூமிக்கும் மேலான வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் உங்க பட்சத்துல இருக்கிறார். உங்களுக்கு நன்மைகளை செய்ய அவர் காத்திருக்கிறார். அவரால முடியாதது ஒன்றும் கிடையாது. என் அன்பு பிள்ளையே, இது நடக்குமா என்னுடைய வாழ்க்கையில? இது ஆகுமா என்னுடைய வாழ்க்கையில? நான் அதெல்லாம் கடந்து போவனா? எல்லாருக்கும் முன்பாக நான் ஒரு பெரிய உயரத்துல வருவனா? நான் நல்லா படிப்பேனா? படிச்சு பெரிய ஆளா வருவனா? இல்ல இந்த கடன்ல இருந்து நான் எப்படியாவது மேல வந்துடுவனா? இல்ல வர முடியாதா என்னால? இந்த குடும்ப பிரச்சனைல இருந்து எப்படியாவது ஒரு சமாதானம் எனக்குள்ள வராதா என்று இந்த காலவேளையில காத்திருக்கிறியா? ஆண்டவர் உனக்காக எதையும் செய்ய வல்லவராக இருக்கிறார். நீ பற்ற துன்பங்கள் உங்க பிள்ளைகள் படமாட்டாங்க. உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலிருந்து உங்களை கர்த்தர் உயர்த்துவார். நீங்க வச்சிருக்கிற கொஞ்ச காசுலே கர்த்தர் உங்களுக்கு பல காரியங்களை கொண்டு வர வல்லவராக இருக்கிறார். உங்க வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள், உங்க வீட்டில் இருக்கிற எல்லா விதமான காரியங்களை என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த கால வேளையில எல்லாத்தையும் மாற்றி என் அன்பு பிள்ளையே உனக்கு சமாதானத்தை கொடுக்க அவர் விரும்புகிறார். காரணம் என்ன தெரியுமா? அவர் உன்னை நேசிக்கிறார், உன்னை விரும்புகிறார் ஆண்டவர். இந்த உலகத்துல யாரும் அவரை அவர் விரும்புகிறது போல இந்த உலகத்துல உங்களை யாரும் விரும்புறது கிடையாது. தேவன் உங்களை நிச்சயமா ரொம்ப விரும்புகிறார். உங்களுக்காக எதை வேணாலும் அவர் செய்வார். நீங்க நினைக்கிற காரியம் எல்லாம் தூசி. உங்க வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஆசீர்வாதம் எல்லாம் தூசி. ஆண்டவர் இன்னைக்கே அதை செய்றார். என்று சொன்னால் அவர் எல்லாத்தையும் செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். நீ எது நடக்காதுன்னு நினைச்சு டவுட் ஆகாதுன்னு கன்ஃபார்ம்ல இருக்கிறியா? நோ டவுட், நோ கன்ஃபார்ம். ஏசப்பா செய்வார். நடக்காதுன்னு கன்ஃபார்ம் செய்ய நீ யாரு? நடத்துவார் அவர். என்னன்னு சொன்னால் அவர் சொன்ன ஆகும், அவர் கட்டளையிட்டார் நிற்கும். தன்னுடைய பிள்ளைகளுக்காக தேவன் எதையும் செய்ய வல்லவராக இருக்கிறார்.
வானத்திலிருந்தே கீழே வந்து உங்களுக்காக தன் ஜீவனையை கொடுத்த கர்த்தர் இந்த உலகத்துல உங்க காலுக்கிற காலுக்கு கீழே இருக்கிற ஆசீர்வாதங்களை கொடுக்க எம்மாத்திரங்க. தேவன் உங்களை விரும்புகிறார். கவலைப்படாதீங்க, மன மகிழ்ச்சியா இருங்க. இந்த நாள்ல ஏசப்பா உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, என் அன்பு ரட்சகராக இயேசுவே, உங்க நாம மகிமைப்படுவதாக. எஸ் லார்ட், உங்களால எல்லாத்தையும் செய்ய முடியும் எங்களுக்காக ராஜா. கோடி ஸ்தோத்திரங்கள். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் வாழ்நாள் முழுவதும் மறவாமல் இருப்பாயாக. ஆமென். ஹால் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.